களம் 8ல அரசியல் புயலான விஜய் அவர்களை எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் பண்ணாரு அப்படின்னா, மேடை ஏறி பேசியிருக்காரு. அதுக்கு டிடிவி தினகரன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. சொந்தமா தலைவர் கூட இல்லாம எங்க தலைவர் எல்லாம் வாடகை எடுத்துட்டு நீங்க எல்லாம் பேசலாமா, ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு முதல்ல பிளாக் டிக்கெட்டை ஒழிப்பா, அதுக்கப்புறம் ஊழலை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாடம் எடுத்துட்டு இருக்காங்க.
ஊழலை ஒழிப்போம் ஊழலை ஒழிப்போங்கிறீங்களே, நீங்க உங்க படத்தை பிளாக் டிக்கெட்டை வித்து தானே உங்க அந்த ஊழலே உங்களால ஒழிக்க முடியல.
இந்த பக்கம் அதிமுகல இருந்து பாஜகல இருந்து டிடிவி தினகரன் வரைக்கும் எல்லாரும் விஜய் அவர்களுக்கு பாடம் நடத்துறாங்க. என்ன பண்ணாரு அப்படி விஜய் அப்படிங்கறதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நான் வரேன் உங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு முன்பாக வந்து அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. பிரச்சாரம் ஆரம்பிச்ச ஜோர்லயே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா பல காலமா களத்துல இல்லவே இல்லை விஜய் அவர்கள். சோ அவர் வந்து சமீபத்துல நேற்றைக்கு மகாபலிபுரத்துல செயல் வீரர்கள் கூட்டம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு நடத்தியிருந்தாரு. சோ என்ன பேச போறாரு அப்படிங்கிற பரபரப்பு வந்து உச்சத்தை எட்டியிருந்தது. ஏன்னா சமீப காலமா அவர் வந்து நம்மளே முந்தின காணொலிகள்லாம் பேசியிருக்கோம், டெல்லிக்கும் வீட்டுக்கும் சென்சாருக்கும் வீட்டுக்கும் அப்படின்னு சுத்திட்டு இருக்காரு. மக்கள் பிரச்சனை பாக்குறதுக்கு அவருக்கு நேரமே இல்லை அப்படின்னு நம்ம விமர்சனம் பண்ணியிருந்தோம். சோ இன்னைக்கு பல தலைவர்கள் விஜய் அவர்களை பொழந்துட்டு இருக்காங்க. என்னப்பா பேசினாரு அப்படி அப்படிங்கறதான் விஷயம். ஏன்னா வந்து வழக்கம் போல சில நிமிடங்கள் மேடையில் பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள். அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க பல தலைவர்கள், குறிப்பா panaiyurpannaiyar அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய IT wing வந்து பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக எப்பயுமே வெளுத்துட்டு தான் இருப்பாங்க, அது சொல்லவே வேணாம். அதுக்கப்புறம் நாம் தமிழரை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவரும் வந்து இவர் முடிச்சவனே அவர் வந்து டீகோடிங் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அந்த லெவல்ல தான் போயிட்டு இருக்கு.
விசில் அடிச்சா குஞ்சுகளுக்கு ஏத்த சின்னம் விசில் சின்னம்.
சோ நீண்ட இடைவேளைக்கு பிறகு பேசின விஜய் அவர்கள் இந்த மீட்டிங்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதோட சேர்த்து அந்த விசில் சின்னம் அதையுமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. அதை வச்சு இன்னைக்கு பயங்கர ட்ரோல் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
எங்க வந்து யாருக்கிட்ட? அட கர்மமே.
அவர் அதை ஓபன் பண்ணதை வடிவேல் காமெடி போட்டு இங்க எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் இருக்க மேடையில அவர் பேசின சில விஷயங்கள் இன்னைக்கு சச்சரவாக இருக்கு. ஏன்னா வந்து இவங்களும் தான் சொல்லிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்கானே தவிர பாம்பு எடுத்து வெளியே விட மாட்டேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி வஜ வஜ வஜன்னு பேசிக்கிட்டு தான் இருக்கீங்களே தவிர இவங்க வரப்போறாங்க அவங்க வரப்போறாங்க அப்படின்னு ஒண்ணுத்தையும் செய்ய மாட்டேங்கிறீங்களேப்பா அப்படிங்கறதான் இங்க எல்லாரோட மைண்ட் வாய்ஸா இருக்கு. அப்படி என்ன பண்ணாரு விஜய் அவர்கள்? சோ இந்த மேடையில ஒரு ரெண்டு பேர் பேசின விஷயத்தை தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம். ஒண்ணு தவெக தலைவர் விஜய் அவர்கள், இன்னொன்னு வந்து செங்கோட்டையன் அவர்கள். அவர் பேசினதை கண்டிப்பா நம்ம பேசியே ஆகணும். இப்போ த்ரூ அவுட் நான் அந்த வீடியோ பார்த்திருந்த விஜய் பேசினது, விஜய் அவர்கள் பேசும்பொழுது ஒரு பெரிய மனுஷன் பேசுறாருன்ற மரியாதை கூட இல்லாம இந்த பயப்புள்ளைங்க எல்லாம் விசில் அடிச்சிட்டு இருக்கு. அந்த லெவலுக்கு தான் நீங்க உங்க தலைவருக்கு மரியாதை கொடுக்குறீங்களா அப்படின்னு நம்ம கண்டனத்தை பதிவு பண்ணிப்போம்.
ஏன்னா வந்து விசில் சின்னத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போற போக்குல இவங்க பண்ற அக்கப்போர் அப்படிங்கிறது அதிகமா தான் இருக்கு. அது விஜய் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கறதான் விஷயம். சோ மேடையில முக்கியமா நிறைய பாயிண்ட் பேசியிருக்காரு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நான்லாம் வந்து அடிபணிகிற ஆளா,
என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ, இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ, இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கெல்லாம் நாம அரசியலுக்கு வரல.
நான்லாம் பயந்து போற ஆளா, நமக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்துட முடியுமா, அழுத்தம் நம்ம கிட்ட இல்லைங்க மக்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு இவரு பல காலத்துக்கு முன்னாடி தலைவா படத்துக்காக அம்மா ஜெயலலிதா அவர்கள் கிட்ட கை கட்டி நின்னார் இல்லையா, அந்த காணொலியில எடுத்து இந்த அதிமுகல இருக்க IT wing பசங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க.
தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம்.
அதனால வந்து நீங்க எல்லாம் ஏற்கனவே அடிபணிஞ்சுதான் இருந்தீங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்க. சோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து அவர் பேசின ஒரு விஷயம், ஊழலை ஒழித்தே தீருவேன்,
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான்.
அவன் வந்து இப்படி பண்ண மாட்டான், அவனுக்கு பணம் தேவை கிடையாது, அவன் அதுக்காக வந்திருக்கான், எவன் வந்திருக்கான், அவன் அவன் சொல்றாரே தவிர யார பத்தி சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சொல்லலாமே, நான் அதுக்குதான் வந்திருக்கிறேன், நான் மக்களுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு தைரியமா சொல்லலாம்ல. நீங்க எதுக்கு அவன் வந்திருக்கான் இவன் வந்திருக்கான்னு சொல்றீங்க அப்படிங்கிறது இங்க பல பேரோட மைண்ட் வாய்ஸா இருக்கு. சோ எப்போதுமே வந்து அவர் சொல்றாரு ஊழலை ஒழிச்சிருவேன், அது வந்து ஒரு ப்ராசஸ்ங்க, நான் வந்து சினிமால வர மாதிரி ஒரே நாள்ல ஒழிச்சிருவேன், இது என்ன முதல்வன் படமா ஒரே நாள்ல எல்லாத்தையும் ஒழிக்க, அதெல்லாம் பண்ண முடியாது. பட் ஆனா
முதல்வன் படமா ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க கேட்கலாம். பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லதான். But it is a process, right? It is a process.
இவன் ஊழலே செய்ய மாட்டான், நீங்க முதல் வரி கட்டுங்க சார் ஒழுங்கா, ஏன்னா நீங்க பல நாள் வந்து வரி ஏய்ப்பு செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல கேஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது இன்னமும் எழுதிட்டு இருக்காங்க இந்த அண்ணா திமுகவும் திமுகவும். சோ விஜய் அவர்களோடது கிளீன் ஹிஸ்டரியா அப்படி கேட்டோம்னா அங்கேயே நிறைய பணப்புழக்கங்கள், கருப்பு பண புழக்கங்கள்லாம் இருந்ததாக தகவல்கள் ஏற்கனவே கசிந்திருக்கு. அதுக்கான பல எவிடன்ஸை பல பேர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சோ இதுவுமே கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம அந்த மனுஷன் இப்படி கதற விட்டுருக்காங்களே இந்த tvk காரங்க அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. என்னன்னா பொதுவா வந்து நம்ம எதிர்கட்சியில இருக்கவங்க அவங்க ட்ரால் பண்றது வைக்கிறது சரிதான், எதிர்கட்சி தலைவர்களை கதற விடுறது அப்படிங்கிறது அது வழக்கம் தானே. ஆனா நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எதிரின்றது ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாருன்னா tvk தொண்டர்கள் தான். அவங்க பண்ணக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் நம்ம முதல்வர் சொல்ற மாதிரி நம்மள நிம்மதியா தூங்க விட மாட்டானுங்க போல இருக்கு இவனுங்க அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் அவர்களுடைய நிலைமை. ஸ்டேஜ்லயே அந்த மனுஷனை கெஞ்ச விட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்க, ஐயா சாமி எல்லாரும் ஒத்துமையா வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி.
என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா அது பத்தாது. என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா தோழர்கள்கிட்ட அந்த நம்பிக்கை வரணும்.
புலம்ப வச்சிருக்கானுங்க இந்த tvk தொண்டர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதுல இருந்து நமக்கு தெரியுது இவங்க எவனும் ஒழுங்கா வேலை பார்க்க கிடையாது, ஒருத்தரும் ஒருத்தரும் அடிச்சுக்கிட்டு முழுசா போய் அங்க வேலையே பார்க்கல அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம உங்களுக்காக கட்சி ஆரம்பிச்சு வந்தவரை இப்படி எல்லாம் பண்ணலாமா அப்படின்ற கேள்வியை எழுப்பணும். அடுத்தது எப்போதுமே விஜய் அவர்கள் சொல்றது, நான் உச்சத்துல இருந்து வந்தேன், நான் உச்சத்துல இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மக்கள் பணிக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல இந்த ஆணவத்தை விஜய் அவர்கள் விடணும் அப்படின்னு கேட்கணும். நிஜமாலே மக்கள் பணி, மக்களோட சேவை செய்யணும் வந்து நிக்கிறவங்க மூச்சுக்கு 300 தடவை நான் இதை விட்டுட்டு வந்தேன், அதை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, 30 வருஷம் நீங்க சினிமால எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு ஆண்டு அனுபவிச்சுட்டு தானே வந்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. சரி, அப்படியே நீங்க வந்து மக்களுக்காக வந்திருந்தாலும் 2 வருஷமா நீங்க என்னென்ன மக்கள் சேவைகள் பண்ணீங்க அப்படின்ற லிஸ்ட கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது சமீபத்துல நடந்த சில பிரச்சனைகளுக்கே விஜய் அவர்கள் வாய்ஸ் அவுட் பண்ணவே கிடையாது. இந்த பக்கம் நடந்த ஆணவ படுகொலை தொட்டு திருப்பரங்குன்றம் விவகாரம் வரைக்கும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இவரு இப்படி பேசலாமா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. பொதுவா இந்த சிம்பத்தி பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது மேல எனக்கு துளியுமே வந்து நம்பிக்கையே கிடையாது. நான் இப்படி இருக்கேன், நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றதுல வந்து எனக்கு துளி, ஒரு தலைவன் அப்படிங்கிற ஒரு லிவிங் எக்ஸாம்பிளா இருக்கணும், வழி நடத்தணும், ஸ்ட்ராங்கான ஒரு பவரோட இருக்கணும். நான் எடுக்கிற முடிவுல தீர்க்கமா இருக்கிறவர் தான் தலைவர் அப்படின்னு தான் நான் ஜென்ரலா பார்ப்பேன். பட் ஆனா வந்து விஜய் அவர்கள் வந்து இங்க பேசக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த பக்கம் திமுக பேசுறாரு, இன்னொரு பக்கம் அதிமுக, திமுக தீய சக்தி, அதிமுக ஊழல் சக்தி அப்படின்னு சொல்லி
அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும், இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவே கூடாது.
அவரு பேசுறாரு. அதே மாதிரி வந்து தன்னை முன்னிறுத்துக்கிற மாதிரியான விஷயங்களை பஞ்சு டைலாக்க மட்டுமே வந்து பேசுறாரு. அவர் பேசின விஷயங்கள்ல நிறைய டேட்டாஸே வந்து தப்பா இருந்துச்சு. குறிப்பா வந்து இவ்வளவு ரேஷன் அட்டைகள் இருக்கு, ஒவ்வொரு வீட்டுக்கும் நீங்க போய் சேரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் முன்னிறுத்தி இருந்தாரு. பட் இந்த இடத்துல வந்து இது ஒரு புதிய கட்சி அப்படிங்கிறது போது நீங்க ஒரு தரவுகளோட பேசுறீங்க அப்படின்னா ஒரு கான்கிரீட்டான டேட்டா அப்படிங்கறத அரசியல் கட்சி தலைவரா விஜய் அவர்கள் பேசவே இல்லை. இதுவும் ஒரு ஸ்கிரிப்டட் ஸ்பீச், இதுவும் வந்து ஒரு வைரல் ஸ்பீச் மாதிரியும் ஒரு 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 இமோஷன்ஸை தூண்டுற மாதிரியான ஒரு ஸ்பீச்சா மட்டும்தான் அவர் வந்து அவர் செயல் வீரர்கள் கிட்ட பேசியிருந்தாரு. இன்னொன்னு என்ன எதிர்பார்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, அவர் நிறைய தரவுகள் சொல்லுவாங்க, இந்தந்த பூத் இருக்கு, இதெல்லாம் வலிமைப்படுத்தணும், இந்தந்த ஏரியாஸ்ல இப்படி எல்லாம் பண்ணணும். ஆளாளுக்கு ஒரு ஒரு சர்வேவை எடுத்துட்டு ஒருத்தர் 30%ங்கிறாரு, இன்னொருத்தர் 40%ங்கிறாரு. ஆதவர்ஜுனாலாம் ஒரு படி மேல போய் ஊருக்குள்ள 2.5 கோடி ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு நம்ம கிட்ட இருக்கு, திமுக 2 கோடி வாக்கு வாங்கியிருக்கு, நம்ம 2.5 கோடி வாக்குகள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்மளெல்லாம் பார்த்தா இவருக்கு எப்படி தெரியுது? நமக்கு நம்ம விஜய் அவர்கள் கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் ரிக்வஸ்டாவே வச்சுக்கிறோம், நீங்க யார்கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கீங்களோ இல்லையோ, இந்த ஆதவர்ஜுனா கிட்ட தயவு செஞ்சு கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரியான வாயை தொலைந்து ஒளர்றது மட்டுமே வேலையா வச்சுட்டு இருக்க இந்த ஆதவர்ஜுனா வச்சுட்டு விஜய் அவர்கள் தான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கோட்டை கட்டிட்டு இருக்காரு பாத்தீங்களா? இதத்தான் நம்ம தவறுன்னு சொல்றோம். ஒரு தலைவரா நீங்க பேசுறீங்க, நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஸ்பீச்சோ இல்ல ஸ்டாலின் அவர்கள் மேல 1000 கருத்துக்கள் இருந்தாலும் அவங்களோட ஸ்பீச்சோ இல்ல நயினார் நாகேந்திரன் போன்றவங்களோ இல்ல அண்ணாமலை போன்றவங்களோட ஸ்பீச் இல்ல அன்புமணி அவர்களோட ஸ்பீச் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தரவுகள் அவ்வளவு தெளிவா கொடுப்பாங்க. நேற்றைக்கு சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அதுல எவ்வளவு டேட்டாஸ் அவர் பேசுறாரு, எவ்வளவு முக்கியமான விஷயங்கள், எவ்வளவு முன்னாடி நடந்த விஷயங்களை எவ்வளவு தீர்க்கமா ஒரு கேள்விக்கு பதிலா அவர் முன்வைக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம்
சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை?
விஜய் அவர்கள் அவரோட சீனியர்ஸ் கிட்ட இருந்து கத்துக்கணும். இந்த ஆணவம் அப்படிங்கிறது அவர் சொன்ன மாதிரிதான் ராணுவத்துல அழிஞ்சவனோட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சோ தவறான தரவுகள்ல வச்சு பேசுறாரு. டைரக்டா அவரால வந்து கான்கிரீட்டான சில விஷயங்களை அவங்க தொண்டர்களுக்கு சொல்ல முடியல அப்படிங்கறத தான் நம்ம அவரோட ஸ்பீச்ல பார்க்க முடியுது. அடுத்த விஷயம் கூட்டணி. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, காங்கிரஸ் வருதுங்கிறாங்க, டிடிவி வராருன்னாங்க, ஓபிஎஸ் வராருன்னாங்க. ஒரு செங்கோட்டையன் உள்ள வந்ததும் ஒட்டுமொத்த அதிமுகவும் எங்க கிட்ட வந்துரும், வலுவே இல்லாத கட்சியா இருக்கு, நிறைய பேர் வீடியோ கூட போட்டாங்க, நடக்கிறதெல்லாம் விஜய்க்கு சாதகமாவே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா என்டிஏ அலையன்ஸ்ல வந்து தினம் தினம் ஒவ்வொரு தலைவர்கள் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திமுகவும் வளைச்சு வளைச்சு ஓபிஎஸ் கிட்ட இருந்து அந்த கூடாரத்தையே காலி பண்ணி தாங்கிட்ட தன் வசம் மாத்திக்கிட்டாங்க. சோ இந்த மாதிரி அரசியல்லே தேர்ந்து இருக்கக்கூடிய திமிங்கலங்களான திமுகவும் அண்ணா திமுகவும் பாஜகவும் அவங்கவுங்க பங்குக்கு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க எதுவுமே செய்யாம இருந்த இடத்துலயே இருந்துகிட்டு இவர் வருவார் அவர் வருவார்னு கதை சொல்லிட்டு, அதுவும் இந்த ஆதவ அர்ஜுனாலாம் சில காலத்துக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, நீங்க வேணா பாருங்க சிட்டிங் அமைச்சர்களே இன்னும் 3 பேர் நம்ம கட்சிக்குள்ள வர இருக்காங்க, அப்பெல்லாம் நீங்க வாயை பொளந்து பாப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்க மேன் அவரு அப்படின்ற கேள்வியை இங்க எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. வாயை திறந்து கலர் கலரா ரீல் மட்டும் விடுறீங்களே, யாராச்சும் உங்க பக்கம் வந்தாங்களா அப்படின்னு கேட்டா காங்கிரஸ் வரும் விசிகா வரும்னு முதல்ல இருந்து உருட்டிட்டு இப்ப என்ன சொல்றாங்கன்னா நம்ம தனிச்சே போவோம், 234 தொகுதியிலயும் நம்ம தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. That means நான் கதவை திறந்து உட்கார்ந்துருக்கேன், ஒரு பையன் என்னை மதிக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிறது தான் செய்தி. டிடிவி அவர்களோ இவங்க யாரையும் கூப்பிடாத மாதிரி வந்து அந்த இதுல பேசுறாரு. பட் ஆனா டிடிவி அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல பேசும் பொழுது சொல்றாரு, ரொம்ப நாள் செங்கோட்டையன் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தாரு, கெஞ்சாத குறையா கேட்டுட்டு தான் இருந்தாரு, ஆனா நான் வந்து கடைசி வரைக்கும் என் முடிவை சொல்லல, வரேன்னு சொல்லல, பேசினாங்க வரேன்னு சொல்லல, கடைசியில அவரு என்டிஏல போய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. சோ இதுதான் tvk நிலைமை. கடைசியில அந்த கூட்டணிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம செங்கோட்டையன் அவர்களுடைய ஸ்பீச், ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் விஜய் அவர்களை பாக்குறதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்களோட ஸ்பீச்சை தான் பார்த்தேன். அரசியல்ல ரொம்ப முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி, நானே தனிப்பட்ட வகையில அவர் கல்வி அமைச்சரா இருந்த பொழுதெல்லாம் ரொம்ப ரசிச்சிருக்கேன் அவரோட மூவ்ஸ் எல்லாம். இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற கவலை ஒரு பக்கம் இருக்க, அவருக்கே இவங்களோட லட்சணம் என்னன்னு தெரிஞ்சிருக்கு. ஸ்டேஜ்ல மனுஷன் கதறாத குறையா பேசுறாரு. இவருக்கு வந்த பாவம், இவருக்கே இந்த மாதிரியான ஒரு சோதனை அந்த கடவுள் கொடுத்தான்னு தெரியல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. அவர் வந்து விஜய் அவர்களை புகழ்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா அவர் அந்த கட்சியில இருக்காரு, அதனால புகழ்ந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. பட் கடைசியா ஒரு மேட்டர் சொன்னாரு பாருங்க, இந்த விசில நீங்க எங்க பயன்படுத்துறீங்கன்றது ரொம்ப முக்கியம்.
நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும்.
தூங்குறவங்க காதுல போய் ஊதக்கூடாது, பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க காதுல போய் ஊதக்கூடாது, அந்த ஓட்டெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். படுபாவீங்களா, சொல்றதை கேளுங்கடா, இங்க போய் ஊதாதீங்க, அங்க போய் ஊதாதீங்கன்னு மனுஷனை கதற விட்டுருக்கீங்க. அவர்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல் பண்ணவரு, அவரை போய் இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க இந்த tvk காரங்க அப்படிங்கறதான் நகைச்சுவாவும் இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமா தான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பழுத்த அரசியல்வாதிய இந்த பாடுபடுத்துறாங்களே இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ எல்லார பத்தியும் பேசிட்டு நம்ம ஆதவ் அர்ஜுனா பத்தி பேசலன்னா நல்லா இருக்காது இல்லையா? சோ அதனால என்ன சொல்ல வரோம்னா, இன்னைக்கு யூடியூப் ரூட்டர்ஸ் போட்டிருக்காரு, ஷில்பா குமார் வந்து போயிட்டு பாஜகல சேர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ட்வீட்டை போட்டுட்டு இருக்காங்க. சோ இவரு மேடையில உளறதுக்குன்னே ரெடி பண்ணி வருவாரு போல இருக்கு. ஏன்னா வந்து பேசும்பொழுது பெண்ணெல்லாம் வச்சுட்டு புலனாய்வு புலி மாதிரி தான் பேசுறாரு. மேடை ஏறுனா அவ்வளோ ரோலிங் பாத்துக்கோங்க. இப்ப விசிகா வேற வம்பிழுத்து வச்சிருக்காரு, அவங்க வேற கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்காங்க. அதுக்கு மறுபெற சொல்லியிருக்காரு, என்னுடைய நல்ல குணம் திரும்ப அண்ணனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எதையாச்சும் வாயை கொடுத்து வம்பு இழுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அப்படியே காலில் விழுந்து சரணாகதி ஆக வேண்டியது, இதுதான் ஆதவோட வேலை. அதுலயும் இவர் இந்த சொல்றாரு இல்லையா, அந்த நம்பர்ஸ், அவர் ஒண்ணு சொல்றாரு, நிர்மல்குமார் ஒண்ணு சொல்றாரு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. மொத்தத்துல விஜய் அவர்கள் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி இதுக்கப்புறம் எப்ப வருவாருன்னு தெரியல. இன்னும் 60 நாள் இருக்கா 90 நாள் இருக்குதானே விஜய் அவர்களுக்கு தெரியல. போற போக்க பாத்தீங்கன்னா மார்ச்ல தான் வந்து இந்த கரூர் கேஸுக்கான சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னு வலுவான தகவல்கள்லாம் நமக்கு சொல்லுது. ஒருவேளை சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணா என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. சோ இந்த செயல் வீரர்கள் கூட்டம் அப்படிங்கிறது ஒரு ஃபார்மல் தாங்க, அந்த விசில வச்சு ஊதிக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி ஒரு வேட்பாளர் அனௌன்ஸ்மெண்ட்டோ இல்ல வந்து களத்துக்கான தேவையான விஷயங்களோ அப்படி இல்ல. அவர் போய் அவரோட தொண்டர்கள் கிட்ட கெஞ்சாத குறையா கேக்குறாங்க, படுபாவீங்களா, ஒழுங்கா வேலை பாருங்க, அடிச்சுக்கிட்டு சாகாதீங்க அப்படின்னு சொன்னது மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ மீண்டும் வேற ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.